வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நம்ம இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எனக்கு கிடைச்ச அனுபவம், நான் புரிஞ்சுக்கிட்டது, இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து அடுத்து நடக்க போகிறது என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நொடி துல்லியமாக நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் ஒரு 2 இடம் பார்க்க போகிறேன். அதாவது வாஸ்து பார்க்கறதுக்காக போகிறேன். ரெண்டுமே வந்து இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டுறதுக்காக இடம் வாங்கணும். அதை பார்க்கறதுக்காக ஒரு காலி இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி போகும்பொழுது, அதாவது முதல் விஷயம், இது வந்து சென்னைக்கு மிக அருகாமையில் நடந்த விஷயம். ஏன்னா இப்போது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தோம்னா அப்படி தான் சொல்கிறாங்க, சென்னைக்கு மிக அருகாமையில். ரெண்டாவது விஷயம், இன்னும் ரொம்ப அருகாமையில் நம்ம பார்க்கலாம். அப்படி முதல் விஷயத்தில் வந்து சென்னைக்கு மிக அருகாமையில் ஒரு பிளாட் பார்க்கறதுக்காக போகிறோம். ஒரு மனை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க, போகிறோம். அந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு கிட்ட போயிட்டோம். ஆக்சுவலாக அந்த நேராக போயிட்டு ரைட்டில் கட் பண்ணோம். அங்கே அந்த இடத்துல ஒரு 50 அடி தூரம் தான் இருக்குது அந்த சைட்டை ரீச் பண்ணுறதுக்கு. அந்த இடத்துல ஒரு ஸ்கூல் பஸ்ஸு, ஒரு பெரிய பஸ்ஸு, ஸ்கூல் பஸ்ஸு. அது பிள்ளைகள்லாம் இறக்கி விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் போனது மதிய நேரம். ஸ்கூல் பஸ்ஸுக்கு அங்கே மதிய நேரத்தில் வேலையே இல்லை. அந்த இடத்துல ஸ்கூலும் கிடையாது. ஆனால் ஸ்கூல் பஸ் வந்து அந்த இடத்துல வண்டியை ரிவர்ஸ் எடுத்து திரும்பி வந்த வழியே போகிறாங்க. அப்போது நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நம்ம வண்டி வந்து வெயிட் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸு திரும்பி வந்ததுக்கப்புறம் இன்னொரு கார் வந்து அது ரிவர்ஸில் வந்து ஆப்போசிட் சைடில் போயிடுது. அதுவும் திரும்பி போகுது, அதுவும் வந்த வழியே போகுது, இந்த பஸ்ஸும் வந்த வழியே திரும்பி வருது. ஸோ இந்த வண்டிலாம் போனதுக்கப்புறம் நாங்கள் ரைட்டில் கட் பண்ணால் கார்னர் இடம் அது. கிட்டத்தட்ட ஒரு 100 அடி நீட்டு, 60 அடி அகலம், 2 மனைன்னு நினைக்கிறேன் அது.
நம்ம போய் பார்த்தது அதில் அந்த கார்னருக்கு பக்கத்தில் இடம் தான் நம்ம பார்த்தோம். ஸோ காலி இடம். அந்த இடத்துக்கு போய் அந்த காலி இடத்த பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான் பிரச்சனை அந்த இடத்துக்கு. ஸோ அந்த இடம் வாங்கினா இவங்களுக்கு அது சூட் ஆகாது அப்படின்னு சொல்லி, ஐயா இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு இடம் வந்து பார்த்தோம். அது பில்டிங்காக இருக்குது. ஒரு 4 போர்ஷன் அதில் வாடகைக்கு போயிட்டுருக்காங்க. அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி அந்த இடத்த வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே அந்த இடம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாவது இடம் நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ முதல் இடம் நம்ம போய் பார்த்ததுக்கும் அது காலி இடம்தான். ரெண்டாவது பார்த்ததாவது வீடு இருக்குது, அது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு. இன்னொரு 10 வருஷம் அது வந்து ஸ்டேபிளாக தான் இருக்கும். இருந்தாலும் காலி இடத்த வந்து நான் வேணான்னு சொல்லிட்டேன். அவங்க காரணம்லாம் கேட்கல. ஏன்னா அவங்க வந்து நம்ம சொல்கிறத வந்து கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணி நடக்கிறவங்க. அதனால் அவங்க வந்து சரி ஓகே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது இது வந்து மக்களுக்கு இது நம்ம ஏன் வேணான்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் அப்படின்னும் பொழுது, அந்த முதல் பார்த்தேன் இல்லையா அந்த காலி இடம், அந்த காலி இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பேருந்து வந்து பின்னாடி வந்து திரும்பி மறுபடியும் வந்த வழியே போகிறாங்க. அப்போ இறைவன் வந்து நமக்கு சமீட்சையாக கொடுக்குறாப்புல, நீங்கள் போகாதீங்க திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னொரு கார் வந்து அது வந்த வழியே திரும்பி போயிடுச்சு. இது ரெண்டுமே வந்து இறைவன் நீங்கள் வந்து இங்கே வராதீங்க திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறார். இதை கூட வந்து 3 பேர் வந்தாங்க. 3 பேர் யாருமே அதை பற்றிலாம் கவனிக்கல. அவங்க வந்து அந்த இடத்த மட்டும்தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு நல்லா தானே இருக்குது அப்படின்னாங்க. இருந்தாலும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது காரணம் அப்படின்னா, அந்த வீட்டுக்கு வடக்கும் கிழக்கும் பார்த்தீங்கன்னா உயரமான கட்டிடம் இருக்குது. இவங்களால அந்த உயரத்துக்கு கட்டிடம் கட்டவே முடியாது. இதனால தான் இறை குறிப்பும் நீங்கள் அந்த இடத்துக்கு போகாதீங்க திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் நமக்கு வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதை யாரும் கவனிக்கல. நம்ம வந்து அதை கவனிச்சதுனால சொல்கிறோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது இடம் போய் பார்க்கும்போது அந்த இடத்துல ஆளுங்க இருக்கிறாங்க. அந்த இடம் பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஓகே இதை வாங்கிக்கோங்க, இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம வந்து பண்ணிக்கலாம், பண்ணிக்கிட்டா இன்னொரு 10 வருஷம் அந்த பில்டிங்கில் நம்ம வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு முதல் விஷயம். இறை குறிப்பு நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அடுத்து நடக்க போகிறத சொல்லிக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, ரொம்ப சென்னைக்கு மிக அருகாமையில், விழுப்புரம் பக்கத்துலன்னு சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு இடத்துல போயிட்டு காலையில் நான் 9 மணிக்கு நான் வரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் காலையிலே கிளம்பியாச்சு. அந்த ஊரை வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு நம்பர்லேருந்து எனக்கு அழைப்பு வருது. அதாவது அன்னோன் நம்பர். என்ன கேட்குறாரு அப்படின்னா, முதல்ல அவர் வந்து பேசுனது, உங்கள் நண்பர் கருணாநிதி இருக்கிறார் இல்லையா, அவரோட ஆஃபீஸ் ரூம் பக்கத்துல இருந்து நான் ஒரு அட்வொகேட் பேசுகிறேன். அவர் பேரை கூட சொல்லலை, அட்வொகேட் பேசுகிறேன். நான் ஒரு பிளாட் பார்த்துருக்குறேன், அதில் வந்து பாதி அளவுக்கு தெருக்குத்து வருது, அது வாங்கலாமா என்னன்னு நீங்கள் வந்து பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்குறாப்புல. சரி பார்க்கலாம், நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கேன், நான் திரும்ப வரும்போது நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு, பார்த்து சொல்லிடுறேன் அப்படின்னு. அப்போது அடுத்த 10 நிமிஷத்தில் அந்த சைட் போய் நம்ம ரீச் பண்ணிட்டோம். ரீச் ஆன உடனே அந்த இப்போ நான் பார்க்குற அந்த ரீச் ஆன சைட் வந்து ஒரு தெருக்குத்து சைட்டு, நல்ல தெருக்குத்துள்ள சைட்டு, அது கோட்டீஸ்வர தெருக்குத்துன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி ஒரு சைட் அந்த சைட் வந்து. ஸோ இறைவன் வந்து எனக்கு முதல்ல சொல்லிட்டார், உங்களுடைய நண்பர் கருணாநிதி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸ்லேருந்து ஒரு அட்வொகேட் பேசுகிறேன், எனக்கு வந்து சைட் பார்க்கணும், அந்த மனையில் 10 அடிக்கு மேலே தெரு வந்து நேராக முட்டுது, ஸோ அந்த மனை வாங்கலாமா, அது ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது அப்படின்றார். ஸோ நம்ம போய் பார்த்த சைட்டும் ரொம்ப நாளாக வாங்கி வச்சிருந்த பிளாட்டு, இவங்க வீடு கட்டணும்னு இப்போ தான் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அவங்க கையில் வந்து பணம் கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ அப்போது அது தெருக்குத்துன்னு நமக்கு முதல்லயே வந்து சொல்லியாச்சு இறைவன். அது நல்ல தெருக்குத்துன்னு சொல்லிட்டார். இது எப்படி சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய நண்பர் வந்து கருணாநிதி, அவர் வந்து அந்த டிஜிட்டல் ஒர்க்லாம் பண்ணுறாப்புல. அவர் இந்த கருணாநிதின்ற பேர் வந்தாலே, கருணாநிதினா யாருன்னா சூரியன் பேர் தான் கருணாநிதி. அவர் வந்து யாருக்குமே இல்லைன்னு சொல்றது இல்லை.
தினமும் அவருடைய பணியை செய்து கொண்டே இருக்கிறார். ஸோ அப்போ சூரியன்னா எந்த திசைக்குரியவர்? கிழக்கு திசை. அப்போ நான் போய் பார்க்கக்கூடிய இடம், அவர் தெருக்கூத்துன்னு சொல்லியாச்சு, கருணாநிதின்னு சொல்லிட்டாரு. கருணாநிதினா சூரியன், சூரியன்னா கிழக்கு திசை. அப்போ வடகிழக்கு பக்கம், கிழக்கு பக்கத்துல இருந்து தெரு வந்து அந்த மனையில குத்துது. இது வந்து எனக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. இந்த சமீட்சையா இப்போ எனக்கு வந்து ஒரு நிமித்தமாக என்னுடைய காதில் அந்த செய்தி வந்துடுச்சு. அப்போ நான் போய் அந்த இடத்த பார்த்த உடனே, ஐயா இது வந்து நல்ல இடம், இது வந்து கோட்டீஸ்வரர் தெருக்குத்துன்னு பேர், ஒரு அற்புதமான இடம், நீங்கள் தாராளமாக வீடு கட்டுங்க அப்படின்னு அவருக்கு வந்து சொல்லியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்களே ஒரு பிளான் போட்டு கொடுங்கன்னாரு. அதையும் பிளான் நம்ம போட்டு கொடுத்துட்டோம். அவங்க வந்து ஹாப்பி ஆயாச்சு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறதுக்கு முன்னாடியே இறைவன் நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணி போகும்போது நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும், நல்ல இடம் நமக்கு அமையும். அது எல்லா விஷயத்துக்குமே வந்து இறைவன் சமீட்சை மூலியமாகவும் ஒரு வாய்ஸ் நோட் மாதிரியும், அது வந்து நிமித்தம்னு சொல்லுவாங்க, காதில் கேட்கக்கூடிய செய்தி. ஸோ அந்த மாதிரியான ஒரு தகவலையும் திரும்ப திரும்ப நமக்கு வந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு இறைவன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து கூர்ந்து கவனிச்சோம்னா நம்முடைய வாழ்க்கை, நாம் போகக்கூடிய பயணம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி பயணமாக அமையும். ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ எல்லாரும் நீங்கள் வந்து அந்த இறை குறிப்பை வந்து உணர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக அது உங்களாலே முடியும், உங்களுக்கும் நல்லதே நடக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் பிரபஞ்சத்தின் ரகசியத்தோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.